வணக்கம், இது தமிழம் மலையொலி. நான் உங்கள் senthilnathan. இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு பழனி கோயில் வழங்கப்பட்ட மிக முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பு குறித்து தமிழ் கடவுள் முருகன் அவர்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. கூடுதலாக நீதியை பயின்று நீதிபதியாக மாறி நீதியின் பால் நின்று தீர்ப்பு சொல்லக்கூடிய நீதிபதிகள் சங்கர மடத்தின் மடாதிபதிகள் போல தீர்ப்புகளை வழங்கியிருக்கிறது எந்த வகையில் நியாயம் என்பது குறித்து தான் இப்போ நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த காணொளி பதிவை அவசியம் எல்லாரும் பாருங்கள். கூடுதலாக இந்த காணொளி பதிவினுடைய தன்மை கருதி மற்றவர்களுக்கும் பரப்புங்க. இது வந்து நிறையா நீங்கள் பரப்பி விட்டீங்கன்னா பார்வையாளர்கள் அதிகமாகி பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக இல்லை. ஆனால் ஒரு வரலாற்று பெரும் போக்கில் வந்து ஒரு அரசு எவ்வாறெல்லாம் ஆளுகின்ற அரசு ஆரிய அரசிற்கு உறுதுணையாக நிற்கிறது என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த பதிவை மற்றவர்களுக்கும் கடத்துங்கள். சரியாக நேற்று பார்த்தீங்கன்னா முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய கிளை ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கு. அந்த தீர்ப்பு என்னென்னா, இந்துக்கள் அல்லாதவர்கள், இந்து மதத்தினை சாராதவர்கள் அல்லது தன்னை இந்து என்று ஒத்துக்கொள்ளாதவர்கள் தமிழ் கடவுள் முருகன் கோயிலுக்குள் தரிசிக்கிறதுக்கு அல்லது கோயில் நுழையிறதுக்கே வந்து தடை. அதாவது கொடிமரத்தை தாண்டி அவர்களை அனுமதிக்கக்கூடாது அப்படிங்கிற அறிவிப்பு பலகையை எல்லா இடங்களிலும் திரும்புகிற திசையெல்லாம் வையுங்கள் அப்படின்னு சொல்லி நீதிபதி ஸ்ரீமதி அவங்க வந்து தீர்ப்பை கொடுத்துருக்காங்க. நேற்று இந்த தீர்ப்பு வந்த பிறகு சரி என்ன தீர்ப்பில் எந்த அந்த தீர்ப்பில் உள்ளுக்கு வந்து என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க இதெல்லாம் நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லி சற்றேறக்குறைய ஐம்பத்தி ஏழு பக்கம் கொண்ட அந்த தீர்ப்பு நகலானது படிக்கப்பட்டது. உண்மையிலேயே அதை படித்து முடிக்கும் பொழுது வந்து ஒரு இனத்தின் வரலாற்றை இப்படியெல்லாம் நீங்கள் கொச்சப்படுத்தக்கூடாது, அதே போல் ஒரு இன் இனத்துக்குள் இருக்கின்ற ஒரு பன்மயத்தன்மையை வந்து இப்படியெல்லாம் தங்களுடைய சுயநலத்திற்காக நீங்கள் ஒரு ஒருமுகப்படுத்தி விடக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் தான் தோன்றுனுச்சு. இந்த இந்த வழக்கு வந்து மேல்முறையீட்டுக்கு போகிறோம், மேல்முறையீடு செய்ய இருக்கிறோம், அதெல்லாம் நம்ம வந்து திரைமறைவில் செய்கிற வேலை. கூடுதலாக இந்த தீர்ப்பினுடைய தன்மை, இந்த தீர்ப்பு எதனால் கொடுக்கப்பட்டது, இந்த தீர்ப்பு எதிர்காலத்தில் என்னவாக ஒரு பிரச்சனையை உருவாக்கும் என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக இந்த வழக்கினுடைய முகாந்திரமாக அவர்கள் சொன்ன அந்த கருத்து அந்த தீர்ப்பு நகலினுடைய இரண்டாவது பேராவில் கொடுத்துருக்குறாங்க. அதாவது சஷ்டி பொம்மை கடை அப்படிங்கிற ஒரு பொம்மை கடையை வச்சிருக்கிற மலை அடிவார கோயிலினுடைய மலை அடிவாரத்தில் வச்சிருக்கிற ஒருத்தர், அவர் தான் பெட்டிஷனரு. அவர் என்ன பண்ணுறாரு வந்து தினந்தோறும் வந்து மலையில் இருக்கிற முருகன் கோயிலை முருகனை போய் தரிசிச்சுட்டு வரக்கூடியவர்னு பெட்டிஷனருடைய அந்த பெட்டிஷனில் சொல்லியிருக்கிறாங்க.
இப்போ ம அடிவாரத்தில் கடை வச்சுருக்கிறவங்க மலையில் ஏறி சாமி கும்பிட்றதுல எல்லாம் பெரிய ஆச்சரியமெல்லாம் இல்லை. அவர் என்ன பண்ணுறாரு, அதே பழனியில் பேருந்து நிலையத்தில் பழச்சாறு கடை வைத்திருக்கின்ற சாகுல் என்பவர் வந்து ஒரு நான்கு ஐந்து டிக்கெட்டு தரிசன டிக்கெட்டை வந்து வாங்குறாரு. அந்த சாகுல் என்பவர் கிட்ட அவர் கூட வந்த உறவினர் வந்து பர்தா அணிஞ்சிருக்கிறாங்க. அப்படி பர்தா அணிஞ்சிருக்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் அவர் டிக்கெட் வாங்குறாரு. அப்போ அந்த டிக்கெட் கவுண்டரில் இருக்கிற அந்த ஊழியர் வந்து இவங்க பர்தா அணிஞ்சிருக்கிறாங்க, அதனால் இவங்களுக்கு டிக்கெட் தரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லும் பொழுது இந்து அல்லாதவர்கள் வந்து இந்த கோயிலில் நுழைவதற்கோ அல்லது வழிபடுவதற்கோ தடை என்று எந்த இடத்துலையும் சொல்லலை, எந்த இடத்துலையும் டிஸ்பிளே இல்லை, அதனால் நீங்கள் வந்து எப்படி நீங்கள் அனுமதிக்கக்கூடாதுன்னு இவர் சண்டையிட்டதாக இந்த வழக்கினுடைய அந்த தீர்ப்பினுடைய தொடக்கம் அமைகிறது. இப்போது இவர் போய் சண்டையிட்டதற்கோ அல்லது இவர் வந்து டிக்கெட்டை கேட்டுட்டு அவர்கிட்ட வாதாடியதற்கோ அல்லது அவர் டிக்கெட்டு தரமாட்டேன்னு சொன்னதற்கோ அவங்க பர்தா அணிந்திருந்ததுக்கோ எந்தவித ஆதாரங்களும் அதில் கொடுக்கப்படலைன்னு அந்த நகல்லையே இருக்குது, தீர்ப்பு நகல்லையே இருக்குது. அப்போ இது இந்த தீர்ப்பினுடைய தொடக்கம் வந்து இத்தகைய கதையோடு தொடங்குகிறது. இப்படி தொடங்குகிற கதையினுடைய போக்கை பார்க்கும் பொழுதே அவங்க என்னென்ன தெரியுமா சொல்கிறாங்க, அவங்க இப்போ பழனி முருகன் கோயிலோடைய நிறுத்திக்கல. அதன் பிறகு பல இடங்களில் வந்து இஸ்லாமியர்கள் தஞ்சை பெருவுடையார் கோயில் உள்ளுக்கு வந்து மாமிச க கறிகளை வந்து உணவாக எடுத்து கொண்டுட்டு வந்து கோயில் உள்ளுக்கு வந்து சாப்பிட்டது இருக்குது. அது மாதிரி பல இடங்களில் நடந்த இவர்கள் கட்டமைத்து வைத்திருக்கின்ற அந்த அடிப்படைவாதத்திற்கு எதிரான செயல்களை கோடிட்டு காட்டுறாங்க. அப்போது முழுமையும் அவங்க என்னென்னா இந்த தீர்ப்பில் இந்த வழக்கில் அவங்க எடுத்துக்கிட்ட மாற்று மதத்தினர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லது வழிபாட்டு முறையை சீரழிக்கக்கூடியவர்கள் அல்லது இறை வழிபாடு பக்தியோடு வராதவர்கள் என்று எடுத்துக்கொள்ளப்பட்ட மதத்தினர் யாருன்னா இஸ்லாமியர்கள். அதை தான் அவங்க வந்து இந்த தீர்ப்பில் சொல்கிறாங்க. சரி, இந்த தீர்ப்பில் என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க, இந்த தீர்ப்பு என்னென்னத்திற்கு இட்டு செல்லும் என்று பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம முருகனுக்கு வந்துடுவோம். முருகன் வந்து இந்து கடவுளா அல்லது ஒரு ஒரு மாண்புமிகு இனத்தின் கடவுளா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரலாற்றின் பக்கத்திலிருந்து நம்ம பார்க்கணும். இப்போ முருகன் குறித்தான பதிவுகள், முருகனுடைய இறைமை குறித்தான பதிவுகள், முருகனுடைய வரலாறு குறித்தான பதிவுகள் நீங்கள் தமிழர் இலக்கியத்தில் எங்கே தொடங்குனுச்சு அப்படின்னு சொன்னால் பரிபாடல், அதாவது ஓங்கு பரிபாடல் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் தமிழ் கழகத்தில் வந்து பாடப்பட்டு அரங்கேற்றப்பட்ட அந்த காலத்திலேயே முருக வணக்கம் குறித்தும் முருகனுடைய தன்மை குறித்தும் வந்து பரிபாடல் சொல்லியிருக்கு. ஏன் பரிபாடலை சொல்கிறோம்? அகநானூறு, குரு புறநானூறு, குறுந்தொகை, இதிலெல்லாம் முருகனுடைய செயல்பாடுகள், முருகனுடைய வணக்கங்கள் பற்றி சொல்லி இருந்தாலுமே பரிபாடல்னா இரண்டாம் தமிழ் கழகத்தினுடைய தொடக்க காலத்தில் உருவாக்கப்பட்டது. அதனால வந்து அதற்கான ஒரு கால எல்லை தொடக்கத்தை நம்மளால் சொல்ல முடியும் என்பதற்காக பரிபாடலை நம்ம சொல்கிறோம். நீங்கள் பரிபாடல் தொடங்கி திருமுருகாற்றுப்படை வரலையும் தமிழர் இலக்கியத்தில் சற்றேறக்குறைய பல நூறு இலக்கிய பதிவுகளை கொண்டது முருகனின் வரலாறு. நீங்கள் தமிழர் வரலாற்றின்படி பார்த்தீங்கன்னா முப்பதனாயிரம் வருடத்திற்கு முன்னாடி இலக்கிய பதிவுகளும், அதன் பிறகு தொல்காப்பியம் இயற்றப்பட்டு தொல்காப்பியத்தில் வந்து ஐந்து வகை நிலங்கள் பிரிக்கப்பட்டு அந்த ஐந்து வகை நிலங்களினுடைய கருப்பொருள் தெய்வமாக பிரிக்கப்படும் பொழுது தலைநிலத்திற்கு குறிஞ்சி நிலத்திற்கு முருக கடவுளை வந்து கருப்பொருள் தெய்வமாக ஒதுங்குறாங்க. அப்போ தொல்காப்பியத்தின் காலத்தின்படி பார்த்திங்கன்னா இருபதனாயிரம் வருடம் வந்து நமக்கான வழக்காறுகள், வரலாற்று பதிவுகள் இருக்குது. இப்போது முருகன் குறித்தான கதையாடல்கள், இலக்கிய சொல்லாடல்கள் சற்றேறக்குறைய முப்பத் முப்பதாயிரம் வருடங்கள் மூத்தது. அதனுடைய இலக்கண பதிவுகள், இலக்கணமாகவே கருப்பொருள் தெய்வமாகவே பதியப்பட்ட இலக்கண பதிவுகள் இருபதாயிரம் வருடம் மூத்தது. இந்த இருபதாயிரம் முப்பதாயிரம் வருடம் மூத்த வரலாற்று பெருங்கடவுள் தமிழர் இறை முருகனை கொண்டு வந்து பதினேழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியிலேயும் பதினெட்டாம் நூற்றாண்டினுடைய தொடக்க பகுதியிலேயும் இந்த மண்ணை ஆண்ட ஆங்கிலேயர்கள் தங்களுடைய நிர்வாக வசதிக்காக யாரெல்லாம் இஸ்லாமியர்கள் இல்லையோ, யாரெல்லாம் பார்சிகள் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ அவர்களெல்லாம் இந்துக்கள் என்று ஒரு பொதுப்படையான பெயரை வைத்ததற்குள்ள சுருக்க பார்க்குறாங்க. இப்போ இந்து மதத்தினுடைய தோற்றம், இந்து மதம் என்ற சொல்லாடலின் தோற்றம் வந்து பதினெட்டாம் நூற்றாண்டு. இன்றைக்கி நம்ம இருபதாம் நூற்றாண்டு தாண்டி இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டில் இருந்தோம்னா இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்து என்ற சொல்லாடலே உருவாக்கப்பட்டிருக்கு. ஆனால் இந்து என்ற சொல்லாடல் இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாக்கப்பட்டு இருந்தாலும் நீங்கள் முப்பதாயிரம் வருடம் வரலாற்று பெருங்கடவுளை கொண்டாந்து இருநூறு வருடத்திற்கு முந்தைய இந்த இந்து என்ற சொல்லாடலில் அடக்குவது எத்தகைய நியாயம் என்ற ஒரு கேள்வி இருக்குது. அடுத்து இங்கிட்டு வருவோமே, சரி இந்து எல்லாருமே இந்து, எல்லார கடவுளும் இந்து அப்படின்னு சொன்னால் இவங்களுக்குள்ளே இருக்குதான்னு பாருங்களேன். இப்போது பிராமணர்களுக்குள்ள மிக நுட்பமாக பார்த்தீங்கன்னா ஸ்மாத்த பிராமணர்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் தனி, அதாவது சங்கரமடம், சங்கர மடாதிபதிகள் அவங்க தனி. அதே போல் சைவ திருக்கோயில்களில் மந்திரம் ஓதுகின்ற இந்த சைவ ஆதீனங்களை வைத்து பிழைத்து கொண்டிருக்கின்ற அல்லது சைவ ஆதீனங்கள் தங்களையே பிராமணர்களாக மாற்றி நினைத்து கொண்டிருக்கின்ற ஒரு வகையான பிராமணர்கள் சைவ பிராமணர்கள் இருக்கிறாங்க.
இப்போது இது நம்ம ஸ்மார்த்த பிராமணர்கள் ஒரு வகை, அதே போல் சைவ பிராமணர்கள் ஒரு வகை. ஸ்மார்த்த பிராமணர்கள் கும்பிடுகின்ற கோயிலுக்கு சைவ பிராமணர்கள் போனாலும் சரி, சைவ பிராமணர்கள் கும்பிடுகின்ற கோயிலுக்கு சுமார்த்த பிராமணர்கள் வந்தது கிடையாது, வந்ததாக ப பதிவே கிடையாது. இப்போ அண்ணன் seeman அவர்கள் கோயில்பட்டி கூட்டத்தில் கூட இங்கேருந்து ஸ்ரீரங்கம் வருகின்ற பாரத பிரதமர் மோடி, ராமேஸ்வரம் போகின்ற பாரத பிரதமர் மோடி ஏன் திருச்செந்தூருக்கும் பழனிக்கும் வரல அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருப்பாங்க. அந்த கேள்வி வந்து ரொம்ப அரசியல் நுட்பமானது. சரி, இந்த ரெண்டு பிராமணர்களை தாண்டி இன்னொன்று வைணவ வைணவத்தை ஏற்றுக்கொண்டு வைணவ ஆலயங்களுக்கு தொண்டுழியம் புரிகின்ற அந்த பிராமணர்கள் இருக்கிறாங்க. சைவ பிராமணர்கள், ஸ்மார்த்த பிராமணர்கள், வைணவ பிராமணர்கள். இவங்க மூணு பேரும் ஒருத்தனை ஒருத்தன் ஏற்றுக்க மாட்டான். இன்னொன்று, இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் வேறு எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க, ஆனால் எல்லா கோயிலையும் கட்டி ஆளணும்னு நினைப்பாங்க. இதில் வந்து வைணவ பிராமணர்கள்லையே வடகலைன்னு ஒருத்தன் இருப்பான், தென்கலைன்னு ஒருத்தன் இருப்பான். வடகலையும் தென்கலையும் அடித்து கொண்டு சண்டையிட்ட காட்சிகளை நம்மளால் காண முடியும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போது இதில் இந்து என்கின்ற ஒரு கட்டமைப்புக்குள்ளே இவங்க எவங்கள நீங்கள் அடக்குவீங்க, எவங்கள அடக்குவீங்க என்கின்ற ஒரு கேள்வி இருக்குது. அப்போது முருகன் வந்து இந்து கடவுள்னு சொல்கிறது எவ்வளோ பெரிய துரோகம், எவ்வளோ பெரிய வரலாற்று பெரும் சீரழிவு அப்படிங்கிறத பார்க்கணும். இன்னொன்று, இந்த தமிழர் நிலத்தில் இந்து மதம் என்கின்ற சொல்லாடலும் கட்டமைப்புகளும் அடிப்படைவாதங்களும் வந்தபோது அதை மூர்க்கமாக எதிர்த்து பல வழிபாட்டு முறைகள் தோன்றின. வந்து இதை விட்டுடுங்க, அது கிறிஸ்தவத்தை விட்டுடுங்க, அது ஐரோப்பிய தேசத்திலிருந்து வந்தது, இந்த இஸ்லாத்தை விட்டுடுங்க, அது அரேபிய தேசத்திலிருந்து வந்தது. ஆனால் இந்த மண்ணில் ஆளுமை செலுத்த துடித்த இந்து மதம் என்கின்ற கோட்பாட்டியலை எதிர்த்து களங்கண்ட மதங்கள் பல இருக்குது, களங்கண்ட மார்க்க வழிபாடுகள் பல இருக்குது. ஒன்று வந்து சைவம், இந்த இப்போ இருக்கிற சைவத்தையும் ஆதீனத்தையும் நாம் சொல்லலை. ஆனால் உண்மையான சைவம்ங்கிறது வந்து ஆரிய வர்ணாசிரம பேதத்திற்கு எதிராக நின்று நின்று சண்டையிட்டது. அப்படி தான் திருஞான சம்பந்தர் சண்டையிட்டார், அப்படி தான் வந்து திருநாவுக்கரசர், இன்னும் பல பேர் சண்டையிட்டாங்க. ச அதாவது ஆரிய வர்ணாசிரம அடிப்படை வாதத்தை எதிர்த்து சண்டையிட்டவர்கள் சைவர்கள். இன்றைக்கி இருக்கிற ஆதீனங்களெல்லாம் நீங்கள் கணக்கிலேயே சேர்த்துக்கூடாது. இவங்க பிராமணரை தாண்டி ஒருபடி மேலே போயிட்டாங்க. ஒன்று. இன்னொன்று வந்து சமரக சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை நிறுவிய ஐயா ராமலிங்க அடிகளார் வள்ளல் பெருமான் அவர்கள், அவர் வந்து ஆரிய வர்ணாசிரமத்தை எதிர்த்து பக்கம் பக்கமாக பதிகத்தை பாடினவர். இன்றைக்கி அவருக்கென்று ஒரு பெரிய வழிபாட்டு முறைகள் இருக்கு. அந்த ராமலிங்க அடிகளாரை வழிபடுகின்றவர்கள் முருகனையும் வழிபடுகிறார்கள். இப்போ சொல்லுங்க, ராமலிங்களை ராமலிங்க அடிகளாரை வழிபடுகின்ற இந்து மதத்தை எதிர்க்கின்ற வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தை சேர்ந்தவர்கள் பழனி கோயிலுக்குள்ளே போகலாமா வேண்டாமா? அவர்கள் இந்து இல்லை, அவர்களுக்கு வந்து சன்மார்க்க நெறின்னு இருக்குது. ஆனால் அவர்கள் வந்து முருகனினுடைய பிள்ளைகள். அப்போது சொல்லுங்கள், உங்களுக்கு என்ன பெரிய வழிகாட்டல் இருக்குது? இது ஒன்று. நீங்கள் தென் தமிழகத்துக்கு போயிட்டீங்கன்னா ஐயா வைகுந்தரனுடைய வழிபாடு உங்களுக்கு தெரியும், பெரிய பிரசித்தி பெற்ற வழிபாடு. அப்போது ஐயா வைகுந்தரனுடைய வழிபாடும் ஆரிய வர்ணாசிரம இந்து மத கோட்பாடுகளுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட வழிபாடு. அப்போது ஆரிய வர்ணாசிரம இந்து மத கோட்பாடுகளுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட ஐயாவழி வைகுந்தரை வழிபடுகின்ற அவர்களும் முருகன் மீது பேரன்பு கொண்டவர்கள். அவர்கள் ஐயாவழி வைகுந்தர் பெருவிழாவுக்கும் போவாங்க, அந்த இடத்துல இருக்கின்ற திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கும் போவாங்க. இப்போ சொல்லுங்க, முருகன் வந்து இந்துக்களின் கடவுள் என்றால், முருகனின் கோயிலில் இந்துக்கள் அல்லாதவர்கள் நுழையக்கூடாது என்றால், ஐயாவழி வைகுந்தரை பின்பற்றுகின்ற அந்த தமிழர்கள் யா எங்கே போவாங்க? இதற்கு என்ன வழிகாட்டல் இருக்குது? இப்படி பல குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா ஒரு பன்மயப்பட்ட நெடிய வரலாற்று பின்புலங்களை கொண்ட ஒரு க ஒரு இனத்தினுடைய அடையாளத்தை கொண்டு வந்து அடிப்படை வாதமற்ற, அடிப்படை கூறுகளற்ற ஒரு மேம்போக்கான வார்த்தையில் அடைக்கக்கூடிய இந்து என்ற சொல்லாடலுக்குள் அடக்குவது மிகப்பெரிய துரோகம். இன்னும் அந்த தீர்ப்பை படிக்க படிக்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையின் உச்சமாக இருந்தது. அப்போ அந்த தீர்ப்பிலேயே ஆறாவது ஆறாவது புள்ளியாக, அதாவது பாயிண்ட்டுன்னு சொல்லக்கூடிய ஆறாவது புள்ளியில் ஒன்று சொல்கிறாங்க. அதாவது முருகன் அருள் பெற்ற இந்த திருக்கோயில் வந்து சங்க இலக்கியங்களில் பாடப்பட்டிருக்கு. நீங்கள் கழக, அதாவது சங்க இலக்கியங்கள் சங்க இலக்கியங்களில் வந்து பாடப்பட்டிருக்கு. சங்க இலக்கியங்களில் ஒன்றாக இருக்கின்ற திருமுருகாற்றுப்படையில் வந்து தெளிவாக குறிக்கப்பட்டிருக்கு. திருமுருகாற்றுப்படையில் வந்து முருகனின் இந்த சிலையை உருவாக்கியவர் வந்து போகர் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த போகரின் வாழ்ந்த காலமாக சொல்லப்படுவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி மூவாயிரம் ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னெல்லாம் இந்து மதத்தின் தொன்மையையும் புனிதத்தையும் அதே தீர்ப்பில் ஆறாவது புள்ளியில் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறீங்க. சரி, மகிழ்ச்சி, இவ்வளவு உண்மையை ஒத்துக்கிட்டதுக்கு நன்றி. ஆனால் ஐயாயிரம் வருடத்திற்கு முன்னாடி போகர் உருவாக்கிய சிலையை வைத்து பிரதிஷ்டை பெற்ற பழனி திருக்கோயிலில் அந்த காலத்திலெல்லாம் சொல்லாடலே இல்லாத வெறும் இருநூறு வருடத்திற்கு முன்னாடி உருவான சொல்லாடல்களை கொண்ட இந்து என்கின்ற சொற்பதத்திற்குள்ள அடக்குவது எவ்வளவு பெரிய துரோகம், எவ்வளவு பெரிய அதிகார மீறல் என்கின்றதை நம்ம பார்க்கணும். இப்போ அவங்க கடைசியாக இதெல்லாம் போட்டு பெரட்டி கலந்து அடித்து கடைசியில் கொண்டுட்டு வந்து நாலஞ்சு புள்ளிகளில் சொல்கிறாங்க. இதில் என்னென்னா, இந்த ஆளுகின்ற அரசு செய்த துரோகத்தை நம்ம பார்க்கணும். அதாவது பெட்டிஷனர் வந்து கிளைம் பண்ணுறாரு, இந்து அல்லாதவர்கள் நுழைவதற்கு தடை விதிக்க வேண்டும், தடை விதிக்க வேண்டும் என்கின்ற அறிவிப்பை அறிவிப்பு பலகையாக வைக்க வேண்டும்னு. இந்த பதிமூணு, அதாவது அதே தீர்ப்பினுடைய புள்ளி பதிமூணில் ரெஸ்பாண்டன்ட்ங்கிறது வந்து பெட்டிஷனருக்கு வந்து பதில் சொல்லக்கூடிய அரசு தரப்பு. அப்போ அரசு தரப்பு என்ன சொல்லுதுன்னா, ஆமாம் நாங்கள் ஏற்றுக்கிட்டோம், ஆமாம் நுழைய வேண்டாம் அப்படின்னு பதில் சொல்லியிருக்கு. நீங்கள் உண்மையிலேயே அந்த ரிட் பெட்டிஷனுடைய ஜட்ஜ்மெண்ட் காப்பி என்கிட்ட இருக்குது. இந்த காணொலி பதிவினுடைய கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய கா பகிரி எண்ணை நான் போடுறேன். அந்த பகிரி எண்ணில் நீங்கள் அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை படிக்கணும்னு நினைக்கிறவங்க தொடர்புக்கு வாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியை தயவு செய்து படிங்க. இந்த ஆளுகின்ற அரசினுடைய லட்சணம் இதுக்கு தெரியும். இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன அவன் சொல்கிறான்னா, இந்து அல்லாதவர்கள் கோயிலில் வந்து நுழையிறதுக்கு தடை விதிக்கணும், எல்லா இடத்துலையும் போர்டு வைக்கணும். இதற்கு ஏன் காரணமாக அவன் சொல்கிறான்னா, இந்து அல்லாதவர்கள் போய் அது வழிபடுகின்ற இடமாக மாறுவதற்கு மா இருக்கின்ற அந்த இடத்தை சுற்றுலாத்தலமாக மாற்றி விடுகிறார்கள். அவர்கள் வந்து இறைபக்தி இல்லாமல் வந்து வந்து அங்கு பல்வேறு படங்களையும் செல்ஃபியையும் எடுக்கிறாங்க அப்படின்னு. எனக்கு தெரிஞ்சு பல இந்து பசங்க, பல இவங்க சொல்கிற வர்ணாசிரம அடிப்படையில் இந்து என்கின்ற சொல்லாடலை ஏற்றுக்கொண்ட பல பேர் வந்து கோயில் மேலே வந்து டான்ஸ் போடுறாங்க, ரீல்ஸ் எடுக்கிறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க. அப்போது இந்த சுற்று சுற்றுலாத்தலமாக பார்ப்பது வந்து இஸ்லாமியர்கள் மட்டும்தான் பார்க்குறாங்க, இந்துக்கள் யாருமே எல்லாருமே வந்து அதை புனிதமாக பார்க்குறாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் மிகப்பெரிய அபத்தம். இன்னும் நான் சொல்லப்போனால் பெரிய கோயிலில் நான் பல முறை இந்து மதத்தை ஏற்றுக்கொண்ட பல பேர் ரொம்ப அநாகரிகமாக நடந்து கொண்டு அவர்களை வந்து கோயிலிருந்து விரட்டி அடித்ததெல்லாம் நானே என் கண் முன்னாடி பார்த்துருக்கிறேன். நானே ச பல முறை அதை செய்தேன். அப்போது ஒரு ஒரு வழிபாட்டு தளத்தில் இருந்து வரம்பு மீறல்கள் செய்கின்றவர்களை தனி மனிதனாக அடையாளம் கண்டு அவர்கள் தண்டிக்கப்பட்டு அவர்கள் அப்புறப்படுத்த வேண்டுமே தவிர, தனி மதமாக அடையாளம் கண்டு அவர்கள் அந்த ம மதத்தின் அடிப்படையில் ஒதுக்கப்பட்டு அந்த மதத்தின் அடிப்படையில் வெளியேற்றப்படுவது ரொம்ப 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 அபத்தம். இன்னும் சொல்லப்போனால் தமிழர் நிலத்தை பொறுத்தவரையிலையும் ஓரிரை வழிபாடு, ஒரு கடவுளை ஒரே கட்டமைப்பில் இருக்கின்ற வழிபாட்டு முறை இல்லை. தமிழ்நாட்டில் வந்து முருகனை வந்து கெடா வெட்டி பொங்கு சோறு வச்சு கெடாக்கறி ரத்தத்தோடு பிசைஞ்சு வழிபட்ட வேலன் வெறியாட்டு வழிபாடல்களும் உண்டு. அதே போல் தைப்பூசம் அன்னைக்கு கறி சமைக்காமல் முருகனுக்கு விரதம் இருந்து முருக வழிபாடு நடத்துகிற வழிபாடும் உண்டு. இங்கே பல்வேறு தரப்பினர் தனக்கு ஏற்றார் போல் முருகனை வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். இங்கே அடிப்படையான கட்டமைப்பு, அடிப்படையான புரோட்டோக்கால், ப்ராமிசஸ் என்று சொல்லக்கூடிய எதுவுமே இங்கே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து இந்து மதத்தை அல்லாதவர்கள் உள்ளுக்கு போகக்கூடாது, இந்து மதத்தில் உள்ளவங்க தான் உள்ளுக்கு போய் சாமி கும்பிடணும், மற்றவங்கெல்லாம் கொடிமரத்தை தாண்டி நிற்கணுங்கிறதெல்லாம் அபத்தமான பதிவு, அபத்தமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை வன்மையாக கண்டிக்கின்றது நாம் தமிழர் கட்சியினுடைய வீரத்தமிழர் முன்னணி. நம்ம மேல்முறையீட்டுக்கு போகிறோம், சண்டையிட போகிறோம். தயவு செய்து இந்த காணொலி பதிவை மற்றவர்களும் பார்க்கும்படி செய்வீர்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.